Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த வீடியோவில் மார்க்கெட்டை புதுசாக புரட்டி போட்டுக்கிட்டு இருக்க ஒரு புது ஃபேக்டரை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே சொல்லியிருந்த ஒரு வீடியோவில் மார்க்கெட்டில் வந்து ரெண்டு ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இந்த Q2 results as well as எஃப்ஐயோட outflow, அதை பற்றி வீடியோ பார்த்தோம். ஆனால் அதையும் தாண்டிட்ட புரட்டி போடுற மாதிரியான ஒரு புது ஃபேக்டர் இங்கே வந்திருக்கு. ஸோ அது என்னங்கிற இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ அமேசிங்கான ப்ராஃபிட்ஸ் வருது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கமேன்னு நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை வச்சுட்டு பெருசாக பண்ண முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் டிப்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஒரு மாதத்துக்கு 30 டிப்ஸ் வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800ஓ 1000ஓ 1500 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10K 10Kன்னு சொல்கிறீங்கன்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ரோல் பண்ணி பெருசாக வந்துட மாட்டோமா அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். The first highlight, the working capital itself very low. I said 10K, 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா கூட தேவைப்படாது, இதுவே போதுமானது. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணி டைம்லி ட்ரேடிங்கை, அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடே இருக்கலாம். இன்ட்ராடேல கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட்டு, எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது யாராவது ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் நல்லாவே ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டு எங்களுக்கு என்ன பெருசாக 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 வேணும், புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு தொடரே அப்படின்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவில் எல்லாரையும் சேர்த்துக்க முடியாது. என்னென்ன இதில் வந்து ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன், இதில் ஒரு பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை, இது வந்து ஸ்லோவான ப்ராசஸ்ஸு. இதை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கி ஒரு நகர்வு அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கும். இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா, என்ன அவ்வளோ அவசரம் அப்படிலாம் சில பேரில் யோசிக்கலாம். But there is a ground reality இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட், புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அதை கேட்ச் பண்ண முடியும். அதுக்காக சொல்கிறேன், வேறு எந்த கமர்ஷியல் மோட்டிவ் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சோடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரேடிங்லாம் எங்களுக்கு பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை, ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஒரு மெடிக்கல் ரெப்பாக இருக்கும், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும், இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கோம், டைம் சோன் ஒத்து வராது, அப்படிலாம் இருந்தால் ட்ரேடிங்கே பண்ண வேண்டாம். பென்னி ஸ்டாக்ஸை மட்டும் வாங்கி வச்சு பின்னாடி பெருசாக வரும்போது பார்த்துக்கலாங்கிறக்காக சூப்பர் ஃபென்ஸ் பென்னின்னு ஒன்று இருக்குது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னிக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. So அதுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான முயற்சியை நீங்கள் தொடரலாம். இப்போ இந்த வீடியோவில் போய் நம்ம இந்த புது ஃபேக்டர் ஒன்றுமே கிடையாது. நம்ம ஃபேக்டர் ஏன்னு கூட சொல்லிக்கலாம், இந்த அதானி தான், கௌதம் அதானி. திடீர்னு இந்த கௌதம் அதானி வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டை புரட்டி போடுற மாதிரியே ஒரு சம்பவத்தில் சிக்கிட்டார். அது இந்நேரம் நியூஸில் பரபரப்பரன்னு வந்துட்டு இருக்கும். அது என்னென்னா, அவர் வந்து இந்த சோலார் ப்ராஜெக்ட்ஸில் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து 250 million US dollar, 250 million US dollar அளவுக்கான ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ அதில் வந்து லஞ்ச ஊழலில் மாட்டிகிட்ருக்கிறாரு. ஸோ லஞ்ச ஊழலில் மாட்டிகிட்ருக்கார். நாங்கள் அமெரிக்காவில் வந்து அவங்க கோர்ட் வந்து இவருக்கு வந்து இது நோட்டீஸ் கொடுத்துட்டாங்கிற மாதிரி நியூஸ் அப்படி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் என்னாச்சுன்னா, கிட்டத்தட்ட வந்து 20% வந்து அவருடைய குரூப் ஸ்டாக்ஸ் எல்லாமே Adani enterprises, Adani ports, Adani power எல்லாம் எங்கெல்லாம் அதானியாக அடிறாங்கிற மாதிரி அடித்து கீழே தள்ளிகிட்டே இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் என்ன இருக்குது, நார்மலாக வந்து இப்போ இருக்கிற இந்த வீக் அப்படிங்கிறது வந்து இந்த எக்ஸ்பைரி வீக்குக்கு முந்தின வாரம். எப்போவுமே இந்த எக்ஸ்பைரி வீக் வரும்போது, எஃபர்ட் எக்ஸ்பைரி வீக் வரும்போது, கடைசி வியாழக்கிழமை வரும்போது அதுக்கு முந்தின நாள் அந்த புதன்கிழமை மார்க்கெட் வந்து அப்படியே ஸ்லைட் ஆகும் அண்ட் ஆப்ஷன் ப்ரீமியம்ஸில் erode ஆகிட்டே இருக்கும். ஆனால் என்னாச்சு, இவரோட கேஸ் இங்கே வந்ததுனால முந்தின வாரமே வந்து எல்லாமே ஆப்ஷன் ப்ரீமியமில் அப்படி erode ஆக ஆரம்பிக்குது. மேலே ஈவன் புட் ஆப்ஷனாக இருந்தால் கூட அது வந்து கீழே erode கீழே வந்துகிட்டே இருக்குது, மேலே போக மாட்டேங்குது, ஒரு லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆக மாட்டேங்குது. ஆப்ஷன் கால் ஆப்ஷன் கீழே விழுந்துட்டுருக்கு, புட் ஆப்ஷன் கீழே விழுந்துட்டுருக்கு, ஈக்விட்டியும் கீழே விழுந்துருக்கு. அப்போ ஆல் டுகெதர் பார்க்கும்போது Adani group of stocks and related stocks எல்லாமே மொத்தமாக அப்படியே வந்து அறுது விட்டாமல் கீழே விழுந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்படி விழுந்துகிட்டே இருக்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தா, இந்த ஸ்திரத்தன்மை வந்து மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்தம்பிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு டெம்ப்ரரியான ஃபினாமினன். இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஈக்விட்டி சைடில் வந்து ஸ்விங் அடிக்க விரும்புகிறவங்க அதானி பவர் ஸ்டாக்கை கொஞ்சம் அப்படி ரிஸ்கோடு பார்க்கலாம். ஏன்னா அதானி பவர் ஸ்டாக் வந்து ரொம்ப கீழே வந்தாலும் மறுபடியும் அது மேலே போகக்கூடிய ஸ்டாக்கு. அதானி என்டர்பிரைசஸ் வந்து அது ஏற்கனவே ரொம்ப வொலட்டைலாக போயிட்டுருக்கு. அதானி போர்ட்ஸ் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கலாம். அண்ட் அவங்களுடைய இந்த சிமெண்ட் ஸ்டாக், அம்புஜா சிமெண்ட்ஸ் அந்த மாதிரி ஸ்டாக்கையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து கீழே விழுந்தாலும் மேலே போகக்கூடிய ஸ்டாக்காக இருக்கும். பட் ஃபர்தராக இதை பற்றி என்ன இன்வெஸ்டிகேஷன்ஸ் வருது, என்ன அதானி மேலே அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள் அடுக்க போகிறாங்கன்னு பார்த்து தான் இந்த ஸ்டாக் இன்னும் கீழே வருமா, இல்லை இதுதான் பாட்டம் ஃபிஷிங்காக? நிச்சயம் இது பாட்டம் ஃபிஷிங் கிடையாது. இதுக்கும் கீழே, இதுக்கும் கீழே, இதுக்கும் கீழே போக தான் செய்யும். அப்படி போகும்போது இது வந்து நிஃப்டியை சேர்த்து கீழே இழுத்துட்டு போகிறதுங்கிறது தான் வருத்தமான விஷயம். ஸோ நிஃப்டி வந்து ரொம்ப இதாக போக மாட்டேங்குது. இவரோட ஸ்டாக்கெல்லாம் கீழே விழும்போது பார்த்தா நிஃப்டியில் போய் பார்க்கும்போது நிஃப்டி நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து கீழே போயிட்டுருக்கு. And corresponding Nifty put option மேலே போகணும், அது மேலே போகாமல் அதுவும் கீழே போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப it's not a peculiar. அப்படி போச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு மாதிரி வந்து விளங்காத நிலைமையில போயிட்டுருக்கு. யாரோ என்னமோ பண்ணிகிட்ருக்குறாங்க. ஈவன் ஆப்ஷன் செல்லில் கூட இதில் மாட்டிக்கோங்க, அந்த மாதிரி ரிஸ்க் இங்கே இருந்துகிட்ருக்கு. அப்போ ஆல் டுகெதர் பார்க்கும்போது மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஏற்கனவே நான் வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த Q2 results வரப்போகுது. அதன் அடிப்படையில் மார்க்கெட் வந்து ஜோல்ட் இருக்கும். அண்ட் எஃப்ஐயோட அவுட்ஃப்ளோ தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. அதன் அடிப்படையில் மார்க்கெட்டில் ஜோல்ட் இருக்கும். புதுசாக வந்து இப்போ அதானி ஃபேக்டர் சேர்ந்துருக்கு. இந்த மூன்று மும்முனை தாக்குதலில் மார்க்கெட் இருக்கிறதுனால இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிச்சயமாக ஈக்விட்டி இன்வெஸ்டர் இருக்காங்களே, பேசிவ் இன்வெஸ்டர்ஸ், அவங்களுக்கு பாதகமான விஷயமா இருக்குது. யாருக்கு சாதகமான விஷயமா இருக்குதுன்னு பார்த்தா, இந்த ஆப்ஷன் செக்மெண்ட்டில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு, பர்டிகுலர்லி ஸ்டாக் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அது சாதகம்னு சொல்கிறது கூட வந்து ஒரு ஃபுல் லென்த்து லீனியராக காலோ புட்டோ எடுத்து ட்ரேட் பண்ணோம்னா மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. தான் தொடர்ந்து நான் வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஃபுல் லென்த்து லாங் போகக்கூடாது, ஃபுல் லென்த்து லீனியராக போகக்கூடாது, எடுத்தால் கால் எடுத்தால் புட்டு அப்படின்னு 5 ரூபா 10 ரூபான்னு வரக்கூடாது. நான் சொல்கிற மாதிரி இந்த micro level, nano level, sub nano level சின்ன சின்ன கேப்பில் பண்ணுறவங்களுக்கு இது சரியான மார்க்கெட்டாக இருக்குது. இது என்னென்னா பெரிய பெரிய கப்பல் அப்படி மோதிக்கும் போது சின்ன படகு உள்ளே பூந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது சின்ன சின்ன கேப்பில் வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு இந்த மார்க்கெட் ரொம்ப அருமையான களம் மாதிரி இருக்குது. அப்போ என்னென்னா இந்த பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் சொல்லுவாங்கல்ல, ஒரு கெட்ட செய்தி வந்துச்சுன்னா அந்த கெட்ட செய்திக்கு பின்னால் ஒரு நல்ல செய்தி இருக்குன்னு அர்த்தம். அந்த கெட்ட செய்திக்கு பின்னாடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒளிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதை பார்க்குறதுக்கு நம்ம மாற்றி லேட்டரில் யோசிச்சா தான் பார்க்க முடியும். ஸோ எல்லோரும் பண்ணுற மாதிரி மார்க்கெட் மோசமாக இருக்குது, நிஃப்டி மோசமாக இருக்குது, பேங்க் நிஃப்டி மோசமாக இருக்குது, எல்லாம் அடிச்சுட்டு நொறுக்கிறானுங்க, எல்லாமே வந்து திருட்டு பசங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் யோசிப்பாங்கல்ல. அப்படி யோசிக்கிறவங்க யோசிச்சிட்டே இருக்க வேண்டியது, அவங்க சம்பாதிக்கவே முடியாது, எப்போவுமே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. பட் இந்த மாதிரி பார்க்கும்போது அதானி வந்திருக்கிறாரா, அதானிக்கு மாதிரி செட்பேக் இருக்கா, அப்போ என்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன் அடிக்கடி, நாட்டில் எது நடந்தாலும் நமக்கு அதில் என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி மனோபாவத்தோடு பார்த்தோம்னா இந்த மார்க்கெட்லேயும் அதானி தயவால் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிருக்கு. பட் not full லென்த்தாக கிடையாது, நேனோ லெவல், மைக்ரோ லெவல், சின்ன சின்ன கேப்பில் அடித்து போயிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்கான களம் அருமையாக இருக்குது. இது வந்து அடுத்த வாரம் F1 expiry வரைக்கும் இப்படி போயிட்டுருக்கும். ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டால் நல்லது. Risk is always be there. அதை புரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்டை வந்து நம்ம பார்க்கணும். எல்லாமே நல்லது நினச்சி பார்த்தோம்னா நமக்கு காசு வந்துக்கிட்டு இருக்கும். இல்லை எல்லாமே கெட்டது எல்லாமே மோசம் நினச்சோம்னா காசு வராது, கவலையாக தான் இருக்கணும். So positive, be positive, be always positive, be always positive towards the market, towards trading, towards investment. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பணம் வரும். உங்களுக்கு பணம் வரும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன், நிச்சயமாக வரும். தொடர்ந்து பாருங்கள். இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த அதானி பற்றி செய்தி எல்லாருக்கும் தெரியட்டும். இந்த வீடியோ இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, சில பேர் இருப்பாங்க, இருந்தாலும் கூட ஸோ அவங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ சீம்லெஸ் ஆர்டர் போட முடியாது. சில சமயங்களில் வந்து லோ ப்ரைஸில் பண்ணும்போது பிளாக் ஆகும், அது கூட பரவாயில்ல. எக்ஸ்பைரி நோக்கி போகும்போது நமக்கு திடீர்னு வெடிச்சு கிளம்புற ஜாக்பாட்டில் வரும். ஸோ எக்ஸ்பைரி நோக்கி போகும்போது ஆர்டர் பிளாக் பண்ணி விட்டாங்கன்னா அந்த ஜாக்பாட் வாய்ப்பையும் மிஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால தான் ஒவ்வொரு வீடியோயும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூடிய லிங்கை கிளிக் பண்ணி இப்போவே உடனே ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சு, அல்லது இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் டிமேட்னு ஒரு மெசேஜ் மட்டும் தட்டி விடுங்க, டெக்ஸ்ட் மெசேஜ் தட்டி விடுங்க. ஸோ உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புவாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி உடனே நீங்கள் ஃப்ரீயாக ஒரு mobile trading account, demat trading account ஆரம்பித்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கை லோ ப்ரைஸில் பண்ணுறதுக்கு சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதே போல் ஒரு மாடரேட் லெவலில் ட்ரேட் பண்ணணும், பெரிய டார்கெட் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, பெரிய கனவு பெரிய லட்சியம் இருந்துச்சு அப்படின்னா இந்த புல் ஸ்ட்ரீட் கேசினோ இருக்குது, அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த புல் ஸ்ட்ரீட் கேசினோவில் வந்து 1 lakh rupees வரைக்குமான capital இருந்தால் நல்லது. அண்ட் இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் ப்ரீமியம் லெவலில் இருக்கும், எல்லோரும் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். இதில் என்ன அப்படி பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்குதுன்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு அம்சங்கள் தான் இதில் இருக்குது. ஒன்று வந்து வத வத வதன்னு ட்ரேட் பண்ணவே கூடாது, ரொம்ப செலக்டிவாக, சூஸியாக, ப்ரொக்ரெசிவாக, ஒன் பை ஒன் மெதுவாக ட்ரேட் பண்ணால் போதும், அதை தான் ஃபாலோ பண்ணுறோம். ரெண்டாவது ஹைலைட்டு, ஒரு வருஷ காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கிய மெதுவான நகர்வு, அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறோம். ஸோ அப்படி போகும்போது ஒரு வருஷம் வெயிட் பண்ணி அந்த பெரிய டார்கெட் அச்சீவ் ஆகலான்னு நினச்சி செயல்பட்ட என்ன ஆகுது, ப்ராக்டிக்கல் நம்ம கொடுக்கக்கூடிய சில ட்ரேடிங் டிப்ஸ் என்ன ஆகுது, ஒரு வருஷம் தேவையில்லை சீக்கிரமாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருது. எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, அந்த மே மாத கடைசியில் கொடுத்த Adani enterprises 2200 call option 1 lakh rupees கேபிட்டலை பிடிஎஸ்டியாக அடுத்த நாளே 1.37 Crores வளரக்கூடிய வாய்ப்பை காமிச்சிருந்தது. அண்ட் கோஃபோர்ஜ்னு ஒரு ஸ்டாக் வந்து பழைய பேர் NIIT. So அது வந்து சேம் டே வந்து இன்ட்ராடேலே வந்து 1 lakh rupees கேபிட்டலை 20 lakhs வளரக்கூடிய வாய்ப்பை காமிச்சிருந்தது. அண்ட் எஸ்கார்ட்ஸ் குபோட்டான்னு ஒரு ஸ்டாக்கு ரொம்ப அதிகமாக ட்ரேட் ஆகாது, எப்பயாவது வந்துட்டு போகும். ஸோ அந்த ஸ்டாக் வந்து பிடிஎஸ்டியாக 1 lakh rupees கேபிட்டலை 40 lakhs வளரக்கூடிய வாய்ப்பை காமிச்சிருந்தது. அண்ட் அதே போல் நவம்பர் 7 வரிசையாக கொடுத்துட்டே வந்து ஒவ்வொரு மாதம் ஜாக்பாட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அண்ட் ரீசெண்டாக சொல்லணும்னா இந்த BHEL வந்து 140 கால் ஆப்ஷன் வந்து என்னாச்சு, 1 lakh rupees கேபிட்டலில் 3 or 4 days ஹோல்டிங்கில் 70 lakhs வரக்கூடிய வாய்ப்பை காமிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி அமேசிங்கான வாய்ப்பு டெய்லி வர வேண்டாம், ஒன்ஸ் இன் அ வைல் வந்தால் கூட 1 இயர் வெயிட் பண்ண வேண்டி இல்லாமல் சீக்கிரமாக டார்கெட் அச்சீவ் பண்ண வைக்கிது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், பெரிய கனவு பெரிய லட்சியம், ரொம்ப பொறுமையாக ட்ரேட் பண்ணணும், அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அந்த மாதிரி இருந்தால் இந்த BullsStreet கேசினோக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஏன்னா capital 1 lakh ருபீஸ்னால் 1 lakh ஃபுல்லாக யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சமயத்தில் ஒரு ட்ரேட் பண்ணுறதுக்கு 6,000 ருபீஸோ 7,000 அவ்வளோதான் தேவைப்படும். எப்படி பார்த்தாலும் ஒரு 3 ட்ரேட் ஒரே சமயத்தில் போயிட்டுருக்கு அல்லது 3 லாட் போயிட்டுருக்கு அப்படின்னா ஒரு 25K வரைக்கும் நீங்கள் ரோல் ஆகிட்டே இருக்கும். பட் 1 lakh இருந்தால் நல்லது, கம்ஃபர்ட் ஜோன் வேணும் அப்படிங்கிற சொல்கிறேன். ஸோ ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அதிகம் நினைக்க வேண்டாம், ஏன்னா ரிட்டர்ன் வந்து அந்தளவுக்கு அமேசிங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த BullsStreet கேசினோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கேசினோ அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் தட்டி விடுங்க. உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வந்துடும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். தென் அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து இந்த மாதிரி போயிட்டுருக்கு. சப்போஸ் வந்து பெனி ஸ்டாக் வந்து பெரிய லெவலில் பண்ணணும், பெரிய லெவலில் நீங்கள் பெனி ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரணும், செலக்டிவாக பண்ணணும், அந்த மாதிரி ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ இந்த BullStreet casino Penny, so அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இதுலேயுமே வந்து இந்த BullStreet casino மாதிரி பெனி ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஹையர் லெவலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சாதாரண ஷேரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறத விட இந்த மாதிரி சில பெனி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலன்னு நினச்சிங்கன்னா இந்த BullStreet casino Penny, so அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தென் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.